ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா bank interest வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மூணு லட்சம் வந்து கடன் வாங்கியிருக்கீங்க, எட்டு பர்சன்ட் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எழுபத்தஞ்சு நாள் தான் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து பேங்க்கில் வாங்கின பணம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம். ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எட்டு பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்ட்டு, ஓகேங்களா. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு நாளுக்கு மட்டும் போடுறேன். எழுபத்தஞ்சு நாள் டிவைடட் பை முந்நூற்றறுபத்தஞ்சு நாள். ஸோ இப்போ நீங்கள் வந்து மூணு லட்சம் பேங்க்கில் வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னா எட்டு பர்சன்ட் வந்து வட்டி போட்டால் எழுபத்தஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து பே பண்ணுற தொகை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நாம் வந்து பேங்க்குக்கு பே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காமல் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.